கும்பகோணத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு வருகை தந்த தமாகா தலைவர் ஜி கே வாசன் செய்தியாளர் சந்திப்பு. கும்பகோணத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் ஜி கே வாசன் நேர்முக உதவியாளர் இல்ல திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக வருகை தந்தபோது செய்தியாளர்களை சந்தித்து பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறியதாவது: வரும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் கும்பகோணத்தை தலையிடமாக கொண்டு தனி மாவட்டம் அறிவிக்க வேண்டும். குறுவை தொகுப்பு திட்டத்தை தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. கடந்த மே மாதத்தில் பெய்த மழையால் நெல், பருத்தி உள்ளிட்டவை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. அதற்கு முதலில் நிவாரணம் கொடுக்க வேண்டும். பருவமழை தொடங்குவதற்கு முன்பாக வாய்க்கால்களை தூர்வார வேண்டும். நிலத்தடி நீரை சேமிப்பதற்கான திட்டத்தை தமிழக அரசு செயல்படுத்த வேண்டும். ஆழ்துளை கிணறு மூலம் விவசாயம் செய்து வரும் விவசாயிகளுக்கு மும்முனை மின்சாரம் தடையின்றி வழங்க வேண்டும். மேட்டூர் அணையிலிருந்து நடப்பாண்டு தண்ணீர் திறக்கவில்லை. எனவே குறுவை தொகுப்பு திட்டத்தை முறையாக, சரியாக, கவனமாக செய்ய வேண்டும். கர்நாடக அரசிடமிருந்து தண்ணீரை கேட்டு பெறுவதில் அரசியலுக்கு அப்பாற்பட்டு விவசாயிகளின் எண்ணங்களை பிரதிபலிக்க வேண்டிய கடமை தமிழக அரசிற்கு உண்டு. தண்ணீர் பிரச்சனையால் அரசியல் செய்யக்கூடாது. தேசிய ஜனநாயக கூட்டணியில் தமாகா இடம்பெற்று இருக்கிறது. அகில இந்திய அளவிலே தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி பீடத்தில் அமர்ந்திருக்கிறது எங்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. தமிழகத்தில் எங்களுடைய முயற்சியின் அடிப்படையில் எங்களால் நாடாளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கையை பெற முடியவில்லை என்றாலும் கூட மக்களிடையே நம்பிக்கையை பெற்று நாங்கள் மரியாதைக்குரிய சதவீத வாக்கு வங்கியை பெற்று இருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இந்த வாக்கு வங்கி எங்களுக்கே அடித்தளமாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அதனை நோக்கிய எங்களுடைய பயணம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் போது கூட்டணி வியூகத்தை நிச்சயமாக கூட்டணி தலைமை தெளிவுபடுத்தும். தமிழகத்தில் நீட் தேர்வு தமிழகத்திற்கு விலக்கு அளிக்க வேண்டும் என திமுக தொடர்ந்து கூறிக்கொண்டே இருக்கிறது. கல்வித்துறையில் அரசியல் கூடாது. மாணவர்களையும் பெற்றோர்களையும் தொடர்ந்து திமுக அரசு குழம்பிக் கொண்டிருப்பது ஏற்புடையது அல்ல. தேர்வு மற்றும் கல்வித்துறையில் முறைகேடு நடந்திருந்தால் மத்திய மாநில அரசுகள் அதனை முறையாக விசாரணை நடத்தி தவறு செய்தவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு நிலை கவலைக்கிடமாக இருக்கிறது. டாஸ்மாக் போதை புழக்கங்களை கட்டுப்படுத்த முடியாத அரசாக தமிழக அரசு திகழ்கிறது. பள்ளி கல்லூரிகள் திறக்கப்பட்டுள்ள நேரத்தில் போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய விளம்பரங்கள் பள்ளி கல்லூரிகளில் இடம்பெற வேண்டுமென அவசியம் வலியுறுத்துகிறோம். மக்களவைத் தேர்தல் நிறைவடைந்துள்ள நிலையில் தமாகா பெற்றுள்ள வாக்கு சதவீதம் குறித்தும் தேர்தலுக்கு பிறகு மக்கள் பணியையும் இயக்க பணியையும் தொடர்ந்து செயல்படுத்தி இயக்கத்திற்கு வலு சேர்க்கக்கூடிய வகையிலான ஆலோசனை செய்ய இருக்கிறோம். அதற்கான செயற்குழு கூட்டம் வருகிற இருபத்தி இரண்டாம் தேதியன்று சென்னையில் நடைபெற இருக்கிறது. அதில் மாவட்ட தலைவர், மாநில அளவிலான அனைத்து நிர்வாகிகளும் இதில் கலந்து கொள்ள உள்ளனர். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி வேட்பாளராக பாமக வேட்பாளர் களமிறங்குவார் என பாஜக தலைவர் அண்ணாமலை கூட்டணி கட்சி தலைவரிடம் பேசி அறிவித்துள்ளார். பாமக வேட்பாளரை வெற்றி பெற வைக்க தமாகா முழு முயற்சி எடுக்கும் என கூறினார்.